ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கி என்ன வண்டி சேல்ஸ்க்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இந்த டிராக்டரோட ஒரு கலப்பையும் வருதுங்க. இந்த வண்டி டீட்டெயில்ஸும் பார்த்தீங்கன்னா, இது சோனாலிக்கா. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் பார்த்தீங்கன்னா 2011 மாடலு, ரெண்டாவது ஓனர் வண்டி. வண்டி பவர் ஸ்டேரிங்கு, டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 வீலும் புது வீல் தாங்க, ஒரு ஒரிஜினல் பெயிண்ட்டு தான். வண்டியில் இன்ஜின் வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேலையும் இல்லைங்க. 10,000க்கு பேட்ரி புஷ் மாற்றி தான் சொல்லியிருக்காப்புல. இந்த வண்டியில் பம்பர் வருது, டாப்பு வருது. வண்டி வந்து பவர் ஸ்டேரிங்கு, சைடு கீருங்க. இந்த வண்டியில் சின்ன வேலை கூட இல்லைங்க. இதில் வந்து ஒரு கலப்பையும் அட்டாச்மெண்ட்டாக தரேன்னு சொல்லியிருக்காப்புல. இந்த விலைன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 3 லட்சம் சொல்லியிருக்காப்புல. இதுலேயும் கம்மி பண்ணியே நேரில் போனீங்கன்னா கம்மி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காப்புல. 10,000க்கு டீசல் ஃபுல் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காப்புல. இந்த தேவைப்பட்ட நண்பர்கள் இந்த கலப்பைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராச்சும் இல்லை, ரீபெயிண்டிங் தான். இந்த கலப்பையில் ஒரு டேமேஜ் இல்லைங்க. ரன்னிங் கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டியும் எடுத்துகிட்டு போய் ஓட்டிக்கலாம். இது இருக்க இடம் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் தாங்க இருக்குது. விழுப்புரம் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. கஸ்டமர் நம்பர் வந்து கான்டாக்டில் அனுப்பிச்சி விட்றேன், கமெண்ட் பாக்ஸில் அனுப்பிச்சி விட்றேன். தேவைப்பட்ட நண்பர்கள் எடுத்து கலப்பையும் தனியாகவும் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், டிராக்டர் தனியாகவும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்ட நண்பர்கள் இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் சொல்லிட்டேன். இந்த வண்டியில் எடுத்தீங்கன்னா டீசல் ஃபுல் பண்ணி தரேன்னு சொல்லிட்டுருக்காப்புல. இந்த வண்டியில் இன்ஜின் வேலை இருந்துச்சுன்னா பேமெண்ட்டு ரிட்டர்ன் பண்ணி வண்டி கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டுருக்காப்புல. நம்ம சேனல் லைக் பண்ணிட்டு